இது கும்மி பாட்டு, கும்மி பாடல் முருகப்பெருமானை பற்றி. குறவர் குடிசை நுழைந்தாண்டி அந்த கோமாட்டியத்தில் விழைந்தாண்டி. குறவர் குடிசை நுழைந்தாண்டி அந்த கோமாட்டியத்தில் விழைந்தாண்டி. துறவர் வணங்கும் புகழாண்டி அவன் தோற்றத்தை பாடியடியுங்கடி. மாமையிலேறி வருவாண்டி அன்பர் வாழ்த்த வரங்கள் தருவாண்டி. தீமை இல்லாத புகழாண்டி அந்த தீரனை பாடியடியுங்கடி. பன்னிரு தோள்கள் உடையாண்டி கொடும் பாவிகள் தம்மை அடையாண்டி. எண்ணிரு கண்கள் அடையாண்டி அவன் ஏற்றத்தை பாடியடியுங்கடி. வேங்கை மரமாகி நின்றாண்டி வந்த வேடதம்மை எல்லாம் வென்றாண்டி. தீங்குசை சூரனை கொன்றாண்டி அந்த தீரனை பாடியடியுங்கடி. தீங்குசை சூரனை கொன்றாண்டி அந்த தீரனை பாடியடியுங்கடி. அந்த தீரனை பாடியடியுங்கடி. அந்த தீரனை பாடியடியுங்கடி.